இட ஒதுக்கீடு யார் யாரெல்லாம் பெறுகிறோமோ அவனுக்குலாம் கொலகுறி வரணும் அதுக்கு தான் இந்த கூட்டிகிட்டு வரணும் எதுக்கு தெரியுமா இந்த இட ஒதுக்கீடுன்னு வாழ்த்து ஒருத்தர் சொல்கிறான்னு பாருங்க அவனை கொல்கிற வரைக்கும் அந்த கொலவடி நம்ம நெஞ்சில் இருந்துகிட்டே இருக்கணும் ஏன்னா எனக்கு தர வேண்டியது இட அல்ல இட பங்கீடு நான் தமிழன் எது நான் தமிழன் இன்னொரு தமிழை இன்னொரு தமிழருக்கு தர வேண்டியது என்றது பங்காளி பங்காளிக்கு தர வேண்டியது என்று பங்கீடு ஒதுக்கீடு கிடையாது

நாமெல்லாம் தமிழை ரெண்டு ஒன்னு மூணு ரெண்டு அவனோட எனக்கு ஒன்று கூட கொடுத்துருவோம் என்னை விட அவனுக்கு ஒன்று இது யாரு தமிழ்நாட்டின் கூர்மகுடியிலலாம் ரெண்டுக்கும் ஒண்ணுக்கும் சண்டை போடுறோம் ஆனால் நீங்க நனத்து பாருங்க இன்னைக்கு முதலமைச்சர் வந்து வீட்டுக்குள்ள துணை மாதமுக்கு லட்சம் அவங்க அமைச்சரை எது அமைச்சரை நாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த ஒரு பங்கீடா இருந்துருந்தான் நமக்கு பங்கெடுத்து ஒதுக்கீட்டுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு தமிழரை முதலமைச்சராக கொண்டிருக்கும் அதனால சாதிவாரி கணக்கு இன்னும் வெளிப்படையா நம்ம தொகுதி இந்த பாராளுமன்ற தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதி என்ன காசுபடியா பேசிருக்காங்க தம்பி இது எப்ப ரிசர்வ் வந்து மாற்றுவாங்க தம்பி இது எப்படி எஸ்சி தொகுதி வந்து மாற்றுவாங்க நீதிமன்ற இந்த மதுரை உயர் நீதிமன்றத்துல இந்த பாராளுமன்ற தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதி பொது தொகுதியாக மாற்றுவதற்கு நாம மனு போட்டு உண்மையிலே ஒண்ணு சொல்லட்டுமா கிடைக்காது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த தனித்தகுதியா பொது தொகுதியா அப்படிங்கிற தீர்மானிக்க முடியும் இடஒதுக்கீடு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சரியான தத்துவத்தை அரசியல் மாற்றத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து நிற்கும் அதனாலதான்

இறுதியா சொல்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வலி மனசுல இருக்கலாம் வலி மனசுல இருக்கலாம் அஞ்சு வருஷம் தையத்தகன் புதிக்கலாம் ஓட்டு போடும் போது ஜெயிக்கிறதுக்கு ஓட்டு போடும் சொல்லி ஓட்ட போட்டு அப்புறம் அஞ்சு வருஷம் அழுது பிரயோஜனம் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழருக்கு வாக்களிப்போம் மாத தமிழரை முதலமைச்சராக மாற்றுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்